அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்திற்கு ஆயிரக்கணக்கான ஹதீஸுகளை அறிவித்த அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய மரணத்துடைய நேரத்தில் அழுது கொண்டு இருக்கின்றார்கள். அங்கே இருக்கக்கூடிய தோழர்கள் எல்லாம் கேட்கின்றார்கள், யா அபா ஹுரைரா லிமாதா தபிகீக யா அபா ஹுரைரா, அபூ ஹுரைராவை எதற்காக நீங்கள் அழுது கொண்டிருக்கின்றீர்கள்? அத்தபிகீக அல துன்யா, இந்த துன்யாவை விட்டு பிரிய போகிறீர்கள் என்கின்ற காரணத்திற்காக அழுது கொண்டிருக்கின்றீர்கள் என்று கேட்டதற்கு அபூ ஹுரைரா கூறினார்கள், லா வல்லாஹி லா, அல்லாஹின் மீது ஆணையாக அதற்காக நான் அளவில்லை. பின்பு எதற்கென்று தெரியுமா? நான் குறைந்த நன்மைகளை சம்பாதித்திருக்கின்றேன். ஒருவேளை அல்லாஹ் சுபஹானஹு தஆலா என்னை நரகத்தில் போட்டு விட்டான் என்று சொன்னார், சிராத்துல் முஸ்தகின் பாலத்தில் என்னை கடக்க விடவில்லை என்று சொன்னால் என்னுடைய நிலைமை என்ன ஆகுதுன்றது என்று அபூ ஹுரைரா ரதி அல்லாஹ் அவர்கள் அழுகை அபூ ஹுரைரா ரதி அல்லாஹ் அவர்கள் அழுதார்கள். அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். ஆயிரக்கணக்கான ஹதீசுகளை அறிவித்த அந்த அபூ ஹுரைராவே நாளை சொர்க்கத்திற்கு செல்வோமா என்று அழுதார்கள் என்று சொன்னால், நாம் எந்த நன்மைகளை செய்து கொண்டு சொர்க்கத்தில் செல்வோம் என்ற நம்பிக்கையுடன் நாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகையால் அதிகமான நன்மைகளை செய்யக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். அதற்குண்டான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.